அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வரகு சேமியா கலர் தர்காரிபுலாவ் பண்ணலாம். கலர் தர்காரி, கலர்னால் தெரியும், தர்காரினா இந்த காய்கறிக்கு தான் தர்காரின்னு சொல்கிறது. தர்காரிபுலாவ் அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வரகு சேமியா வச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, எல்லாருமே சாப்பிட்லாம். பாருங்கள், அணில் சேமியாவில் வரகு எடுத்திருக்கேன். இதை மிதமான ஒரு சூடான தண்ணியில் ஒரு 3 நிமிஷம் போட்டு இதை வடித்து எடுத்துடலாம். ரொம்ப நேரம் இருந்தால் இது குழஞ்சி போயிடும். அதனால் ஒரு 3 நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். நிறைய வெங்காயம் வேண்டாம். ஆனால் இந்த தர்காரின்னே ஒரு தர்காரி போடுறதுனால வெங்காயம் நிறைய வேண்டாம். இதை பாருங்கள், பச்சை கலர் கொடமிளகா, சிவப்பு கலர் கொடமிளகா, கேரட்டு, கலர் கோஸ், இது 4 பொருளும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த கலர் தர்காரி உடம்புக்கு ரொம்ப, பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக ரொம்ப நல்லது இந்த மாதிரி கலர் கலராக சாப்பிட்றது. அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் தண்ணியே ஊற்ற வேண்டாம், தண்ணி ஊற்ற போகிறதில்ல. இதில் அந்த எண்ணெயிலேயே இந்த வெங்காயம் தக்காளி தண்ணியிலே இது வந்து வெந்துடணும். அவ்வளோதான். இப்போ வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் வறுத்து பொடி பண்ண சீரகப்பொடி. ரொம்ப முக்கியமாக சீரகப்பொடி சேர்த்துக்கணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பச்சை வாசனை, இந்த மிளகாப்பொடி பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுலேயே இந்த தர்காரி எல்லாம் கூட நல்லா வதங்கிரும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை கொஞ்சம் மிதமாக வச்சுக்கலாம், இல்லாட்டி கீழே இந்த மாதிரி அடி பிடிச்சிரும். பாருங்கள், நல்லா இப்போது வெந்தாச்சு இது. இப்போ நான் சேமியாவும் நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். இது பாருங்கள், வடிகட்டிலேயே தான் இருக்குது. இதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். சேர்த்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காம மேலோட்டமாக இதை கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்தா அது ரொம்ப இந்த சேமியா ரொம்ப நெப்பமாக இருக்கு இல்லையா, கொல கொலான்னு ஆயிரும். அதனால் ரொம்ப அழுத்தம் கொடுக்காம மேலோட்டாவே இதை கலந்து விட்டுக்கலாம். அவசரப்படாமல் நிதானமாகவே கலந்துக்கலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், வரகு சேமியா தர்காரிபுலாவ் ரெடி ஆகிடுச்சி. செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்க சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம். நல்லாவே இருக்கும் இது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம், பாய்.